உங்கள் வானொலி பெட்டிகளில் முதல் தமிழ் அலைவரிசை 90.4 அல்லது 90.6 Varnam FM.
அச்சு ஊடக செய்தியாசிரியர் வர்ணத்தில் சில நிமிடங்கள்.
அச்சூடக செய்தியாசிரியர் வர்ணத்தில் சில நிமிடங்கள் பகுதிக்காக இன்றைய தினத்திலும் எங்களோடு இணைந்திருக்கின்றார் தமிழ் மிரர் பத்திரிகையினுடைய பிரதம ஆசிரியர் AP Madan. வணக்கம் மதன்.
வணக்கம் தவா.
மதன், விமல் வீரவன்ச குறிப்பிட்டிருக்கின்ற கருத்து, அதாவது அவர் சொல்லியிருக்கின்றார் இப்போது லேட்டஸ்டாக, வழமையாக சொல்ற விஷயம், ஆனா இப்ப லேட்டஸ்டா ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய பதில், அவருடைய அந்த கருத்துக்கு பதில் சொல்லியிருக்கிறார். என்னென்றால், ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன அவர்களோடு இணைந்து செயற்படக்கூடிய ஒரு பிரதமரை தான் தெரிவு செய்ய வேண்டும், மஹிந்த ராஜபக்சவை அல்ல. அது மட்டுமல்ல, அவரோடு மைத்ரிபால சிறிசேன ஜனாதிபதியோடு இணைந்து செயற்படக்கூடிய ஒரு அரசை தான் தெரிவு செய்ய வேண்டும், அது வந்து ஐக்கிய மக்கள் சுதந்திர முன்னணி அல்ல என்று சொல்லி குறிப்பிட்டிருக்கின்றார். ஆக மக்களை பயமுறுத்துகின்றார் ரணில் விக்ரமசிங்க என்று விமல் வீரவன்ச பகிரங்கமாக மேடையில் சொல்லியிருக்கிறார். நாங்கள் இப்போது மைத்ரிபால சிறிசேன அவர்களோடு இணைந்து செயற்பட வகுத்திருக்கின்றோம் திட்டங்களை, நாங்கள் தயாராக இருக்கின்றோம், நாங்கள் வந்து இணைந்து செயற்பட போகின்றோம் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். இது மைத்ரிபால சிறிசேன அவர்களுக்கு தெரியுமா? அவரும் இணங்கி இருக்கின்றாரா? இதில் உண்மை நிலவரம் என்ன? ஏதேனும் உடன்பாடுகள் இணக்கப்பாடுகள் இருக்கின்றனவா இணைந்து செயற்படுவது சம்பந்தமாக?
கள நிலவரங்களை பொறுத்தவரையிலே மாற்றமடைந்து செல்லுகின்ற ஒரு சூழ்நிலை காணப்படுகின்ற நிலையில், அதாவது போர்க்கொடி தூக்கி முன்னிலையை நெஞ்சு நிமித்தி சென்றவர்களுடைய அந்த நடையில் வேறு நடையில் இப்பொழுது சில மாற்றங்களை காணக்கூடியதாக இருக்கின்றது. இப்பொழுது இல்லை, நாங்கள் அனைவருமே தனித்து நின்று வெற்றி பெற்று தனியாக நாங்கள் இந்த அரசியலையே மாற்றி புரட்டி போட்டு விடுவோம் என்ற ஒரு நோக்கத்தில் அவர்கள் கூவிக்கொண்டிருந்த நேரத்தில் அனைவருமே அந்த பேச்சுக்கு அடிபணிந்து ஓஹோ ஏதோ நடக்கப் போகின்றது என்ற ஒரு மாயைக்குள் சிக்கி தவித்துக் கொண்டிருந்த நிலை இப்பொழுது மாறத் தொடங்கி இருக்கின்றது. கள நிலவரங்கள் அவ்வளவு சாதகமாக அவர்களுக்கு இருக்கவில்லை என்பதை அவர்கள் உணரத் தொடங்கி இருக்கின்றார்கள். ஆகவே இப்பொழுது ஒரு இணக்க அரசியலுக்குள் அவர்கள் வர வேண்டிய ஒரு சூழ்நிலை அவர்களுக்கு ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. ஆகையினால்தான் ஆக முன்னணியிலே நின்று ஒரு மஹிந்த ராஜபக்சவை முதல்நிலைப்படுத்தி அவரை பிரதமராக்கி மீண்டும் ஜனாதிபதியாக்குகின்ற ஒரு நிலைமைக்கு அவர்கள் மாற்றுவோம் என்ற ஒரு கங்கணம் கட்டி கொண்டு இருந்தவர்களே விமல் வீரவன்சவும் ஒருவர் என்றதும் உங்களுக்கு நன்கு தெரியும். இப்பொழுது அவருடைய போக்கில் கூட இந்த மாற்றங்களை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. ஏனெனில் அவர் வெற்றி பெறுவதற்கு கூட பகிரத பிரயத்தனம் செய்ய வேண்டிய ஒரு நிலை அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கின்றது. அதிகளவான பிரச்சாரங்களும் மக்களை மீண்டும் தங்களை மக்கள் மத்தியிலே மீண்டும் தங்களை ஞாபகப்படுத்துவதற்கு பல வழிகளிலே முயற்சிக்க வேண்டிய ஒரு நிர்பந்தமும் அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கின்ற சூழ்நிலையிலே இந்த சித்து விளையாட்டுகள் எல்லாம் இப்பொழுது மாறிக்கொண்டிருக்கின்றன. ஆனால் இவர்கள் குறிப்பிடுவது போல் ஜனாதிபதிக்கும் இவர்களுக்குமான உடன்படிக்கையோ இல்லையேல் பிரதமருக்கும் இவருக்குமான உடன்படிக்கையோ அவ்வாறான எந்த விதமான உடன்படிக்கைகளுமே இவர்களுக்கு இருக்கவில்லை. ஆனால் மறைமுகமாக இவர்களுடைய இந்த களஜாத்தத்தின் ஊடாக தங்களுக்கு சாதகமான அரசியல் வழிகளை தேடத் தொடங்கி இருக்கின்றார்கள் என்பதே உண்மையாக இருக்கின்றது என்னவா.
மதன், இதேவேளையில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியினுடைய அதிகாரத்தை முழுமையாக கைப்பற்றுவதற்கு ஒரு முயற்சி மேற்கொள்ளப்படுகின்றது முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தரப்பினர் என்று சொல்லப்படுகின்றது. அதாவது இந்த நிறைவேற்று குழு சந்திப்பை வந்து அந்த ஒன்று கூடலை ஏற்படுத்த வேண்டும் என்று முனைகிறது. ஆனால் அதற்கு தொடர்ச்சியாக நீதிமன்றத்தினுடைய தடை, ஜனாதிபதியினுடைய அனுமதி இல்லாமல் கூட்ட முடியாது, பேச முடியாது, ஒன்று கூட முடியாது என்று தொடர்ந்த வண்ணம் இருக்கிறது. ஆக அந்த சந்திப்பை அல்லது அந்த மீட்டிங்கை, அந்த ஒன்று கூடலை ஏற்பாடு செய்து அதனூடாக முழுமையான அதிகாரத்தையும் கட்சிக்குள் இருக்கின்ற அனைத்து நடவடிக்கைகளையும் அதிகாரங்களையும் தன்வசப்படுத்திக் கொள்வதற்கான ஒரு ஏற்பாடு முன்னாள் ஜனாதிபதி தரப்பினராலும் அவருக்கு ஆதரவான தரப்பினராலும் மேற்கொள்ளப்படுவதாக சொல்லப்படுகின்றது. அது உண்மையா மதன்? எப்படியான ஒரு விஷயம் நடக்கிறது?
தேர்தலுக்கு முன்னர் இப்படியான ஒரு நிலைமையை தோற்றுவிக்க வேண்டும் என்று அவர்கள் முயற்சித்தது உண்மை. ஆனால் அதற்கான ஒரு முட்டுக்கட்டையாகத்தான் இப்பொழுது நீதிமன்றமே அவர்களுக்கு தடை உத்தரவு வழங்கியிருக்கின்றது. இந்த கூட்டத்தினை கூட்டுவதற்கு இடைக்கால தடை விதித்து வந்து கொண்டிருக்கின்றது. ஆக இந்த தடை உத்தரவை மீறி இவர்கள் கூட்டத்தை நடத்த முடியாத ஒரு நிர்பந்தம் இருக்கின்றது. ஆக இந்த தேர்தலுக்கு முன்பாக அவ்வாறான ஒரு நிலைமை தோற்றுவிக்கப்படுமாக இருந்தால் அதில் சில மாற்றங்களை உருவாக்கி அதையே காரணம் காட்டி தேர்தல் பிரசாரங்களிலே அதை முன்னிலைப்படுத்துவதற்கு சாதகமாக அதை பயன்படுத்திக் கொள்வதற்கு முயற்சித்தார்கள். ஆனால் அது முடியவில்லை. இப்பொழுது அது சாத்தியப்படாது என்று தெரிந்த நிலையிலே மாற்று வழிகளை தேடுவதற்கு முயற்சித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இப்பொழுது முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவர்களும் இந்த நிலைமையிலிருந்து சற்று நழுவல் போக்கிலே காணப்பட்டுக் கொண்டிருப்பதையும் காணக்கூடியதாக இருக்கின்றது. இன்னும் ஒரு செய்தியும் அவர்களுக்கு வெளியாக தொடங்கியது. ஒரு தீர்க்கமான நிலையில், ஒரு கௌரவமான நிலையிலே தன்னை ஓய்வு பெறுவதற்கு அனுமதிக்குமாறு ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனிடம் அவர் கோரியதாகவும் ஒரு கதை அடிபட்டுக் கொண்டிருக்கின்றது. அதாவது மஹிந்த ராஜபக்ச மைத்ரிபால சிறிசேனிடம் ஒரு கௌரவமான முறையில் தன்னை அரசியலிருந்து ஓய்வு பெறுவதற்கு வழி சமைத்து தருமாறும், அதற்காக கௌரவ பிரதம மந்திரி என்ற ஒரு பதவியினை தனக்கு அளித்து தன்னை ஒரு கௌரவமான நிலையில் அரசியலிருந்து ஓய்வு பெறுவதற்கு ஒத்துழைக்குமாறு கேட்டுக்கொண்டதாக ஒரு தகவல் இருக்கின்றது.
யார் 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 கோரியதாக?
இதில் உண்மைத்தன்மை எவ்வளவு தூரம் என்பது தெரியவில்லை. ஆனால் இவ்வாறான ஒரு தகவலும் வெளிவந்திருக்கின்றது. ஆக இப்படியான ஒரு கள நிலைமை தான் இப்பொழுது காணப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. குருநாகலை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு தெரியும், நான் ஏற்கனவே சொன்னது போல் வந்து குருநாகல் முதலமைச்சருடைய கை ஓங்கி காணப்படுகின்ற ஒரு நிலையே தான் இப்பொழுதும் காணப்படுகின்றது. புலனாய்வு அறிக்கைகளும் அதனைத்தான் சுட்டிக்காட்டி இருக்கின்றன. மஹிந்தவை விட அங்கு முதலமைச்சருடைய கை ஓங்கி காணப்படுகின்ற நிலையில் மஹிந்த வீணாக தான் மூக்குறைபடுவேனோ என்ற ஒரு பய நிலைக்கு உள்வாங்கப்பட்டிருக்கின்றார். அதை ஒட்டியதாகத்தான் இப்பொழுது பார்த்தீங்கன்னா அனைத்து பழைய விடயங்கள் அனைத்துமே இப்பொழுது மீண்டும் தோண்டப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. அதில் ஒன்றுதான் ரக்பி வீரனுடைய வசீமினுடைய அந்த உடலம் மீண்டும் தோண்டி எடுக்கப்பட இருக்கின்றது. அது உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். புலனாய்வு பிரிவினர் அதனையும் அவர்களுக்கு ஒத்து அந்த ஏற்கனவே அவர் கொடூரமான முறையில் கொலை செய்யப்பட்டிருக்கின்றார் என்பதை ஒத்துக்கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே மீள் பிரேத பரிசோதனைக்காக அவருடைய உடலம் தோண்டப்பட இருக்கின்றது. ஆக உடலம் தோண்டப்படுகின்ற பொழுது இவர்களுடைய பிரச்சனைகளும் தோண்டப்படும் என்பதுதான் இங்கு யதார்த்தமாக இருக்கின்றது. ஆக இவர் சுத்தி சுத்தி அனைத்து பிரச்சனைகளுக்கும் முகம் கொடுக்க வேண்டிய ஒரு நிலைக்கு இவர்கள் ஆளாகி கொண்டிருக்கின்ற நிலையிலே கட்சி தலைமையை ஒன்றை பெற்றுக் கொள்வதன் ஊடாக இதை சமாளிக்க முடியும் என்ற நிலை யதார்த்தத்துக்கு முரணானதாகவே இருக்கின்றது. ஆக அவருக்கு இப்பொழுது கட்சி தலைமை என்பதை விட தன்னுடைய இருப்பை தக்க வைப்பது இப்பொழுது மிக முக்கியமான ஒரு தேவையாக இருக்கின்ற காரணத்தினால் அவ்வளவு ஒரு ரிஸ்க் இருக்கக்கூடிய நிலைமையில் மஹிந்த ராஜபக்ச இறங்க மாட்டார் என்ற ஒரு கள நிலைமையே இப்பொழுது காணப்படுகின்றது.
மதன், நீங்கள் ஏற்கனவே பேசும்போது அல்லது நீங்கள் கருத்தை முன்வைக்கும் போது குறிப்பிட்ட விடயம், குருநாகலை பொறுத்தவரையிலே வந்து அங்கு முதலமைச்சருடைய பலம் அதிகமாக இருக்கிறது என்று சொல்லி, அதாவது தயாசிரி ஜெயசேகர் அவருடைய பலம்.
ஆமா,
ஆக இவர் இப்போது மஹிந்தவை விட தான் பலமாக இருக்கின்ற காரணத்தினால் மஹிந்த ராஜபக்ஷ தரப்பினரால் அவருடைய ஆதரவாளர்களால் கட்சிக்குள் ஏதேனும் அழுத்தங்கள் இவர் மீது வருகிறதா? அதை அப்படி வந்தால் இவர் அதை எவ்வாறு சமாளித்த வண்ணம் இருக்கின்றார்? ஏதேனும் சிக்கல் நிலைகள் இந்த கடந்த 2-3 நாட்களில் நடைபெற்றதா? அது பற்றி ஏதும் பதிவுகள் இருந்தால் குறிப்பிடுங்கள்.
மறைமுகமாக சில பிரச்சனைகளை அவர் நேரடியாகவே சுட்டிக்காட்டிக் கொண்டிருப்பதாகவும் கூறப்படுகின்றது. அதாவது நேரடியாக மேடைகளிலே அவர்கள் வாய் வார்த்தைகளால் முட்டிக்கொள்ளாத போதிலும் கூட அவருடைய பொக்கெட் மீட்டிங் இந்த மாதிரியான சந்திப்புகளின் போது இந்த கருத்துக்களை பிரதிபலித்ததாக கூறப்படுகின்றது. குறிப்பாக அங்குள்ள சில ஆய்வாளர்களை நாங்கள் தொடர்பு கொண்டு கேட்டது போதிலும் கூட இந்த நிலைமையோடு ஒத்துப்போவது போல் அவர்களுடைய கருத்துக்களும் அமைந்திருந்ததை காணக்கூடியதாக இருக்கின்றது. தயாசிரியை பொறுத்தவரையிலே மக்கள் மனதில் அண்மை காலத்தில் மிக வேறு ஊன்றிய ஒரு அரசியல்வாதியாக அவர் அங்கு காணப்படுகின்றார். குருநாகலை பொறுத்தவரையிலே அண்மை காலத்தில் நீண்ட நீண்ட கால திட்டங்களை அமுல்படுத்தியது மாத்திரமல்லாமல் பல்வேறுபட்ட பிரச்சனைகளுக்கு முடிவு கட்டி கொடுத்திய ஒரு முதலமைச்சராக அவருடைய நிலை இப்பொழுது இருக்கின்றது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை பொறுத்தவரையிலே அவர் நாட்டினுடைய தலைவராக இருந்து ஒட்டுமொத்தமாக நாட்டை கவனித்த போதிலும் கூட குருநாகல் மத்தியில் மக்கள் மத்தியில் அவருக்குன்னு ஒரு நம்பிக்கை, ஒரு மரியாதை இருக்கின்றதே தவிர தங்களுடன் அரசியலோடு பயணிக்கக்கூடிய ஒருவராக அவரை பார்க்கின்ற மனநிலையிலிருந்து சற்று மாற்றம் அடைந்திருப்பதாகவே கருதப்பட வேண்டியதாக இருக்கின்றதாக. அங்கு களத்தில் மக்களுடன் இருந்த காரணத்தினால் தயாசிரியனுடைய பங்கு அங்கு ஓங்கி இருப்பதாகவே கூறப்படுகின்றது. இதையே புலனாய்வு அறிக்கைகளையும் சுட்டிக்காட்டியிருப்பதாகவும் கூறப்படுகின்றது. ஆனால் மக்களை பொறுத்தவரையிலே இது ஒரு மாற்றமடையக்கூடிய நிலை இல்லையில் வாக்குகளை அளிக்கின்ற பொழுது சரிசமமான வாக்கு பகிர்வுகள் கூட இடம்பெறுவதற்கான சாத்தியம் இருக்கிறது. ஆக குருநாகலை பொறுத்தவரையிலே மஹிந்தவும் தயாசிரியும் கிட்டத்தட்ட சமனான வாக்குகளையோ இல்லையேல் ஒரு சொற்ப வாக்குகள் வித்தியாசங்களை பெறக்கூடிய நிலைமைக்கு வருவார்கள் என்பது மட்டும் இப்பொழுது உறுதியாக இருக்கின்றது. ஆக இதுதான் குருநாகலுக்குள் இருக்கின்ற தற்சமயம் இருக்கின்ற ஒரு கள இருக்கின்றது. இந்த முருகல் நிலையின் காரணமாக, இந்த யதார்த்த நிலையின் காரணமாக தயாசிரி என்ற ஒரு தனிநபர்களுடைய அரசியல் நகர்வு என்பது இப்பொழுது விஸ்வரூபம் அடைந்திருக்கின்ற காரணத்தினால் அவர்களுக்குள் ஒரு முரண்பட்ட ஒரு நிலையும் தோன்றக்கூடியதாகவே இருக்குது. இந்த முரண்படுகின்ற நிலைமை அவர் வெற்றி பெற்றதன் பின்னால் மீண்டும் ஐக்கிய தேசிய கட்சியோடோ இல்லையில் இன்னொரு தரப்பினரோடையோ இணைந்து செயற்படக்கூடிய, அதாவது ஜனாதிபதியோடோ இணைந்து செயற்படக்கூடிய ஒரு நிலைமைக்கு கூட அவருடைய அந்த மனக்கசப்புகள் மாற்றமடைவதற்கு வழிவகுக்கலாம் என்ற நிலைமையும் காணப்படுகின்றது.
எனவே தேர்தலுக்கு பிறகு சில நேரம் அவரும் மீண்டும் தன்னுடைய பழைய கட்சிக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு இருப்பதாகத்தான் நீங்கள் குறிப்பிடுகின்றீர்கள்.
நிச்சயமாக வாய்ப்புகள் இருக்கின்றன.
மதன், இதே வேளையில் ஜனாதிபதி நிறைவேற்று ஜனாதிபதியாகத்தான் இருக்கின்றார். அதிகாரங்கள் ஓரளவு குறைக்கப்பட்டிருந்தாலும் கூட மைத்ரிபால சிறிசேன அவர்கள் நிறைவேற்று ஜனாதிபதி தான். ஆனால் அவருடைய அதிகாரங்களை அவர் பயன்படுத்துவதில்லை. அவர் வசம் இருக்கின்ற அதிகாரங்களையும் அவர் பயன்படுத்துவதில்லை. இதனை பயன்படுத்தி கொண்டு, இதனை அடிப்படையாக வைத்துக் கொண்டு பலரும் நேரடியாகவே பல கருத்துக்களை வந்து அவர் மீது வெளிப்படுத்துகின்றார்கள். நேரடியாகவே சிலர் வந்து கருத்துக்களை முன்வைக்கின்றார்கள். உதாரணத்துக்கு சொல்ல போனால் SP Dissanayake குறிப்பிட்டிருக்கின்றார். ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன அவர்கள் சொன்னார், முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை மீண்டும் போட்டியிட முடியாது என்று. ஆனால் நாங்கள் அதையும் போட்டியிட வைத்தோம். அதே போன்று முன்னாள் ஜனாதிபதியை குருநாகல் மாவட்டத்தில் போட்டியிட முடியாது என்று அவர் குறிப்பிட்டார். அதையும் நாங்கள் செய்தோம். ஆக பிரதமராக்க மாட்டோம் என்று இப்போது அவர் சொல்கின்றார். அதையும் நாங்கள் செய்து காட்டுவோம். எனவே மக்களே, வாக்களிக்க தயாராக இருக்கின்ற மக்களே, பொறுப்புகளை எங்களிடம் தாருங்கள், நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். ஒரு நிறைவேற்று ஜனாதிபதியை இவ்வாறு நேரடியாக அவமானப்படுத்தும் விதமான கருத்தை முன்வைப்பது பாரதூரமான ஒரு விடயம் இல்லையா மதன்?
SP Dissanayake பொறுத்தவரையிலே ஏற்கனவே நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதிக்கு எவ்வளவு சக்தி இருக்கின்றது என்பதை சிறைக்குள் இருந்து அனுபவித்த ஒருவர். ஏற்கனவே நீதிமன்ற அவமதிப்பு என்ற போர்வையிலே அவர் சிறைக்குள் இருந்து பொது மன்னிப்பில் வெளிவந்து வருவதற்கு முன்பால் சந்திரிகா அம்மையாருடைய காலத்திலேயே நிறைய அனுபவித்த ஒருவர். அவருக்கு நன்கு தெரியும் இந்த நிறைவேற்ற
மதன், இந்த இடத்தில் பதிவு செய்ய வேண்டும். அந்த நீதிமன்ற அவமதிப்பு என்ற விடயத்தில் கைதாகும் போது அவர் மேடையில் உரையாற்றும் போது அந்த மேல் உள்ளாடையை மட்டும், பெனியன் என்று சொல்லப்படுகின்ற மேல் உள்ளாடையை மட்டும் அணிந்து மேடையிலே நீதிமன்றத்தை விமர்சித்து பேசியிருந்தார் இல்லையா?
அதுதான் அதுக்காக உள்ளே சென்று அதுக்கு பொது மன்னிப்பு கொடுக்காமல் சந்திரிகா அம்மையார் இழுத்தடித்ததும் அவருக்கு நன்கு தெரியும். அந்த நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறைமைக்குள் இருக்கின்ற அதிகாரம் என்ன என்பதை அவர் அனுபவ ரீதியா உணர்ந்த ஒருவர். அந்த வகையிலே தற்போதைய ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன அவர்கள் இந்த விவகாரங்களில் ஒரு நடுவல் நிலையில் இல்லையே ஒரு சுமூகமான ஒரு நெகிழ்வான நிலையிலே நடந்து கொள்கின்றிருக்கின்ற காரணத்தினால் அவரை முற்றுமுழுதாக அரசியல் தெரியாத ஒருவர் என்ற கணக்குக்குள் வட்டத்துக்குள் அவர்கள் வைத்துக் கொள்ள நினைப்பார்களே, ஆனால் அது அவர்களுடைய அரசியல் முட்டாள்தனமாகவே கருத வேண்டியதாக இருக்கும். ஆக பிரதமர் பதவி என்பது வேறு, அரசியலில் அவர்கள் போட்டியிட வைப்பது என்பது வேறு. அது ஒரு ராஜதந்திர ரீதியான ஒரு நகர்வுக்காக முன்னெடுக்கப்பட்ட விவகாரம். குறிப்பாக ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கொண்டால், முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு மைத்ரிபால சிறிசேன அவர்கள் இந்த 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 முறை தேர்தலிலே போட்டியிடாமல் விட்டு அனுமதிக்காமல் விட்டிருந்தால் இன்று அவர் வேறு வழியிலே ஒரு விஸ்வரூபம் எடுத்தவராக மாற வேண்டிய ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டிருப்பார். ஆக இப்பொழுது மக்கள் மத்தியிலே அவரை கொண்டு வந்து தயாசிரியா நீயா என்ற ஒரு நிலைமைக்கு அவரை உருவாங்கப்பட்டு இப்படி ஒரு நிலைமை ஒரு முன்னாள் ஜனாதிபதிக்கு தேவையா? அந்த நிலைமைக்கு இவரை கேள்விக்கு உட்படுத்தப்பட்டிருக்கின்ற நிலைமை இப்பொழுது வந்திருக்கின்றது.
நீங்கள் ஏற்கனவே சொன்னது போன்று பிரதமர் பதவியை தயவு செய்து தாருங்கள், என்னை கௌரவத்தோடு விடைபெற செய்யுங்கள் என்று சொல்லும் அளவுக்கு மாற்றியிருக்கின்றார்.
மக்களே சொல்லும் அளவுக்கு மாற்ற வைத்திருக்கின்றது. இதுதான் அந்த நிறைவேற்ற. அதாவது இப்பொழுது கள யதார்த்தங்களை அவர்கள் தங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொண்டு இதை நினைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஏதோ எங்களினால் தான் இது பூதாகரமாக மாறி இருக்கின்றது என்பது நிலைமைக்கு மாற்றம் அடைந்திருக்கின்றார்கள். இப்பொழுது விமல் வீரவன்சனுடைய கருத்தை பாருங்கள். இவ்வளவு நாளும் வேறு வழியிலே அவருடைய கருத்துக்களை பேசிக் கொண்டிருந்த இருவர் இப்பொழுது சில மாற்றமான இரு இணங்கி போகின்ற கருத்துக்களை பேச முனைந்திருக்கின்றார். ஆக இந்த விவகாரங்கள் அவர்களை மாற்றமடைய வைத்திருக்கின்றார்கள். பிரதமர் பதவி என்று வருகின்ற பொழுதும் கூட பெரும்பான்மையாக இவர்கள் வெற்றி பெறுவார்களாக இருந்தால் அது சாத்தியப்படக்கூடிய தன்மையாக இருக்கும். புலனாய்வுத்துறை அறிக்கையிலும் கூட 81 ஆசனங்களையே சுதந்திர கூட்டமைப்பினர் பெறக்கூடிய சாத்தியம் இருப்பதாக குறிப்பிட்டிருக்கின்றார்கள். 90 ஆசனங்களுக்கு மேல் ஐக்கிய தேசிய சார்ந்தவர்கள் பெறக்கூடிய நிலைமை இருப்பதாகவும் குறிப்பிட்டிருக்கின்றனர். ஆக தேசிய பட்டியல் ஊடாக அவர்கள் 105 இல்லாட்டி 110 ஆசனங்களை பெறக்கூடிய நிலைமை ஐக்கிய தேசிய கட்சி இருப்பதாக புலனாய்வுத்துறை அறிக்கை கூறுகின்றது. இவர்களை பொறுத்தவரையிலே ஒரு 95 ஆசனங்களை மாத்திரம் பெறக்கூடிய ஒரு நிலைமைக்கு காணப்படுவதாக குறிப்பிட்டிருக்கின்றனர். ஆக ஐக்கிய தேசிய கட்சிக்கு அதிகமான சாத்தியங்கள் இருப்பதாக புலனாய்வுத்துறை அறிக்கையினரே தெரிவித்திருக்கிறார்கள். ஆக இந்த நிலைமையை பொறுத்தவரையிலே நன்றாக தெரியும், இது நாடாளுமன்றத்துக்குள் வந்து பிரதமராக்குகின்ற ஒரு நிலைமைக்கு போதாது என்பதை இவர்கள் நன்கு உணர்ந்து கொள்வார்கள். ஆக ஐக்கிய தேசிய பொறுத்தவரையிலே இவர்கள் இந்த புலனாய்வுத்துறை அறிக்கையை வந்து உண்மையாக இருக்குமானால், அவர்களுடைய கருத்து கணிப்பு சரியாக இருக்குமானால் 110 ஆசனங்களுடன் சிறுபான்மை கட்சிகளுடன் சேர்ந்து அவர்கள் ஒரு 30-40 ஆசனங்களை பெறுகின்ற பொழுது 150 3-2 பெரும்பான்மைக்கு மேல் அவர்கள் நாடாளுமன்றத்துக்குள் ஆட்சி அமைக்கின்ற ஒரு நிலைமை காணப்படுமாக இருந்தால் இவர்களால் வெறும் நாடாளுமன்ற உறுப்பினராகவே மஹிந்த ராஜபக்ச அங்கு இருக்க வேண்டிய நிலைமைக்கு வருவார்களே தவிர ஒரு மந்திரி பதவியை கூட பெறுவதற்கு அருகதையற்றவராக மாறுகின்ற ஒரு கள யதார்த்தம் உருவாகும். ஆக இந்த யதார்த்தனை வைத்துக் கொண்டு இவர்களால் எதையுமே செய்ய முடியாது என்ற ஒரு நிலைமைதான் இருக்கும். ஆக இங்கே நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமை என்பதற்கு அப்பால் ராஜதந்திர ரீதியாக அணுகுகின்ற ஒரு மனிதாபிமானம் உள்ள ஒரு தலைவருடைய முடிவே இங்கு முக்கியமானதாக பார்க்கப்பட வேண்டியதாக இருக்கின்றது.
மதன், கடந்த வெள்ளிக்கிழமை ரவி கருணாநாயக் அவர்களுடைய ஒரு மக்கள் சந்திப்பு அல்லது ஒரு நிகழ்வு ஒன்று, பிரசார நிகழ்வு ஒன்று கொட்டாஞ்சேனை ப்ளூமெண்டல் பிரதேசத்தில் இடம்பெற்றது. அந்த நிகழ்வில் அவர் கலந்து கொண்டு அதாவது அமைச்சர் ரவி கருணாநாயக் அவர்கள் கலந்து கொண்டு வெளியேறிய ஒரு 10-15 நிமிடங்களுக்குள் ஒரு துப்பாக்கிச் சூட்டு சம்பவம். இது இரண்டு பாதாள குழுக்களுக்கு இடையிலான மோதல் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் ரவி கருணாநாயக் அவர்கள் உடனே அன்று மாலை வேளையிலேயே ஒரு ஊடக சந்திப்பை நடத்தி அதில் குறிப்பிட்டிருந்தார், இது வந்து முன்னாள் ஜனாதிபதி ஆகியோரால் செயற்படுத்தக்கூடிய ஒரு விடயம், ராஜபக்ஷ போன்றோரால் தான் இவ்வாறான துப்பாக்கிச் சூடுகளை நடத்த முடியும், பாதாள கோஷ்டிகளை செயற்படுத்த முடியும் என்று குறிப்பிட்டிருந்தார். உடனே டிலான் பெரேரா குறிப்பிட்டிருந்தார், இது வந்து இரு குழுக்கள், இரு பாதாள குழுக்களுக்கு இடையிலான பிரச்சனையை தவிர அரசியல் ரீதியான பிரச்சனை அல்ல. ஆக பாதாள குழுக்களை வந்து பயன்படுத்தியிருக்கின்றார் ரவி கருணாநாயக்க தன்னுடைய தேர்தல் பிரசாரங்களுக்கு என்று அவர் நேரடியாக குற்றம் சுமத்தியிருந்தார். இப்படி இருக்கும்போது இப்போது சுஜீவ வீரசிங்க குறிப்பிட்டிருக்கின்றார், ஆம் ஆம், நாங்கள் உண்மையை மறைக்க முடியாது, இது வந்து முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடைய செயல் கிடையாது, இது வந்து இரண்டு பாதாள குழுக்களுக்கு இடையிலான செயல் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அதே வேளையிலே மறுபக்கத்தில் முன்னாள் பாதுகாப்பு செயலாளரான கோட்டாபய ராஜபக்ஷ குறிப்பிட்டிருக்கிறார், தாங்கள் அரசாங்கத்தில் ஆட்சியில் இருக்கும்போது, தான் பாதுகாப்பு செயலாளராக இருக்கும்போது, பாதுகாப்பு அமைச்சனுடைய செயலாளராக இருக்கும்போது பாதாள குழுவினர் எல்லாம், பாதாள கோஷ்டியினர் எல்லாம் வெளிநாடுகளுக்கு சென்றிருந்தார்கள். ஆனால் இப்போது மீண்டும் நாட்டுக்குள் வந்து மீண்டும் தங்களுடைய அட்டகாசத்தை ஆரம்பித்திருக்கிறார்கள். ஆக இங்கு பாதுகாப்பில், இங்கு போலீசாருடைய நடவடிக்கைகளில் மந்தகதி இருக்கிறது என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த விடயங்கள் சம்பந்தமாக உங்களுடைய கருத்தை சுருக்கமாக குறிப்பிடுங்கள் மதன்.
பாதுகாப்பு தரப்பினரை பொறுத்தவரை இந்த விவகாரம் தொடர்பாகவும் இப்பொழுது கூடிய கவனம் செலுத்த தொடங்கி இருக்கின்றார்கள். அதாவது குறிப்பாக அரசியலில் ஈடுபடுகின்ற இம்முறை தேர்தலிலே போட்டிய வேட்பாளராக களமிறங்கி இருக்கின்ற பலர் தங்களுடைய ஆதரவுக்காக பாதாள உலக குழுக்களின் உதவியை நாடி இருப்பதாக ரகசிய போலீசாருக்கு தகவல் கிடைத்ததை தொடர்ந்து அது விடயமாக விசாரணைகளை முன்னெடுத்து வருவதாக போலீசார் நேற்றைய தினம் அறிவித்திருக்கிறார்கள். ஆக அரசியலில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்ற, இப்பொழுது தேர்தல் பிரச்சாரங்களில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்ற பலரின் பின்னணியிலே பாதாள உலக உறுப்பினர்களும் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள் என்பது நிரூபணமாகி இருக்கின்றது. அதற்கான தேடுதலையும் அதில் சாத்தியப்படக்கூடியதாக இல்லையே அவர்களின் பின்னணியிலே மும்முரமாக செயற்பட்டுக் கொண்டிருக்கின்ற பாதாள உலக கோஷ்டியினருடைய கைதுகள் தொடர்பாக போலீசார் இப்பொழுது தீவிரமாக இறக்கிவிடப்பட்டிருக்கின்றார்கள். ஆக இந்த கொட்டாஞ்சேனை சம்பவத்தை பொறுத்தவரையிலும் கூட இந்த சம்பவம் ஒரு அரசியல் ரீதியாக பார்ப்பதற்கு அப்பால் இந்த பாதாள உலக கோஷ்டிகளுக்கு இடையில் இடம்பெற்ற ஒரு முருகல் நிலையின் காரணமாக தோற்றுவிக்கப்பட்ட ஒரு அசம்பாவிதமாகவே அனைவருடைய கருத்தாகவும் இருக்கின்றது. புலனாய்வு பிரிவினரும் கூட அதையே சந்தேகிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இதையே தமக்கு சாதகமாக்கி தமது அரசியல் வியாபாரத்துக்காக அதனை இன்னொருவர் மீது பழி போட்டுக் கொண்டு இருப்பது என்பது அவ்வளவு ஊசிதமான இல்லையேல் ஒரு நாகரிகமான அரசியல் தலைவருக்கு ஒரு அழகான செயல் அல்ல. ஆக இந்த விவகாரம் என்பது நிச்சயமாக அனைவருக்குமே தெரிந்த விவகாரம். அது பாதாள உலக கோஷ்டியினரின் பின்னணியிலே இடம்பெற்ற ஒரு விவகாரம் என்பது நன்கு தெரியும். உங்களுக்கு தெரியும். அவ்வாறு நீங்கள் ஒரு முன்னாள் ஜனாதிபதியை குற்றம் சாட்டுவதாக இருந்தால் இப்படி ஒரு மடத்தனமான விவகாரத்துக்குள் அவர் இறங்குகின்ற ஒரு நிலைக்கு தள்ள மாட்டார். ஏனெனில் அவருடைய கலஜதார்த்தமே இப்பொழுது ஆட்டம் கண்டு கொண்டிருக்கின்ற நிலையில் மீண்டும் ஒரு இவ்வாறான ஒரு நிலைக்குள் வந்து தான் மூக்குடைப்படுவதை எப்பொழுதுமே விரும்ப மாட்டார். ஆக இது அந்த துறையில் அந்த கோணத்தில் நாங்கள் பார்ப்பதை விட போலீசார் இப்பொழுது கூறியிருக்கின்ற இந்த பாதாள உலக கோஷ்டியினர் வேட்பாளர்களின் பின்னால் செயற்படுகின்றார்கள் என்ற நிலைமையைத்தான் நாங்கள் நோக்க வேண்டியதாக இருக்கின்றது. ஆக இந்த விவகாரங்களை மிக விரைவாக துரித கதியிலே விசாரணைகளை மேற்கொண்டு இந்த விவகாரங்களை முடக்காத பட்சத்தில் மீண்டும் இந்த பாதாள உலக கோஷ்டியினருடைய ஆதிக்கம் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கும் என்பது மட்டும் நிச்சயம். அந்த வகையிலே கோட்டாபாய ராஜபக்ச கூறுவதில் கூட ஒரு நியாயம் இருக்கின்றது. அவருடைய காலத்திலே அவருக்குரிய சொல்லுக்கு ஆட்டம் காணுகின்றவர்களாக அவர்கள் மாறியிருந்தார்களே தவிர வெளி உலகுக்கு அவர்கள் வெளி நடமாட முடியாத ஒரு நிலைமைக்கு கட்டுப்படுத்தி வைத்திருந்தது. நாங்கள் நிச்சயமாக இந்த விடயத்தில் இந்த இடத்தில் நாங்கள் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். அந்த அளவுக்கு அவருடைய தன்னுடைய அதிகாரத்தினை பயன்படுத்தி அதனை கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருந்தார். ஆனால் இப்பொழுது அந்த கட்டு அவிழ்க்கப்பட்டு அரசியல்வாதிகள் தங்கள் தங்களுக்கு சாதகமானவர்களை தங்கள் பின்னணியிலே செயற்படுத்துவதற்கு முனைந்திருப்பது வந்து மிகவும் கண்டிக்கப்பட வேண்டியதும் மிகவும் வேதனைப்படக்கூடிய ஒரு விடயமாகவும் இருக்கின்றது.
மதன், இந்த இடத்தில் இன்னும் ஒரு சுருக்கமான பதில். அந்த ஏற்கனவே நான் சொல்லும் போது கேட்கும் போது குறிப்பிட்டிருந்த விடயம், ஒரே கட்சிக்குள் ரவி கருணாநாயக் அவர்கள் குறிப்பிட்டிருந்த கருத்துக்கு மாற்று கருத்தை சுஜீவ குறிப்பிட்டிருக்கின்றார். ஆம், நாங்கள் ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும் என்றாக.
ஆமா,
உண்மை எதுவாக இருந்தாலும் கட்சிக்குள் இவ்வாறான மாறுபட்ட கருத்துக்கள் வெளியாகுவது அந்த கட்சியின் மீது ஒரு விதமான அவநம்பிக்கை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது இல்லையா?
இல்ல, நிச்சயமாக ஏற்படுத்தக்கூடிய சாத்தியம் இருக்கின்றது. காரணம் என்னவெனில் ஒருவர் தன்னை வந்து ஒரு சம்பவத்தை அவர்கள் திணித்து கூறுவது என்பது அந்த கட்சிக்கு பின்னடைவை ஏற்படுத்துமே தவிர ஒரு முன்னிலைப்படுத்தக்கூடிய விவகாரமாக இருக்காது. சாதாரணமாக ரவி கருணாநாயக்க இந்த விடயத்தினை என்னோட தரப்பில் பழியை போடுவதை விட விசாரணை நடைபெறுகின்றது, அதனை பார்த்துக் கொள்வோம் என்று விட்டிருந்தால் கூட மக்கள் மத்தியிலே ஒரு இலகுவான சுமூகமான நிலைமை இருந்திருக்கும். இதை வைத்துக் கொண்டு அனுதாப வாக்குகளை பெறுவதற்கு முயற்சிப்பது என்பது கட்சிக்குள் இருப்பவர்களுக்கு உள்ளேயே ஒரு சங்கடமான நிலைமை ஏற்படுத்தும் என்பதற்கு இந்த சுயேந்திரன் கூட இந்த விவகாரத்திலே கூட அவர் கூறுகிற விவகாரத்தின் யதார்த்தத்திலேயே ரவி கருணாநாயக்க போன்றவர்கள் ஒரு கட்சியினுடைய முன்னணியில் இருப்பவர்கள் நிச்சயமாக புரிந்து கொண்டு இந்த அரசியல் நகர்வுகளை முன்னெடுக்க வேண்டியதுதான் இப்பொழுது தேவையாக இருக்கின்றது.
நன்றி மதன்.
நன்றி. நன்றி.
அச்சு ஊடக செய்தியாசிரியர் வர்ணத்தில் சில நிமிடங்கள்.